அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து புரட்டாசி மாதத்தில் பெருமாளை எவ்வளோ எளிமையாக நம்ம வழிபடலாம், வீட்டிலேயே என்னென்ன நம்ம வழிபாட்டு முறை பண்ணலாம், எப்படி எப்படி பண்ணால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சு. புரட்டாசி மாதம் எவ்வளோ அருமையாக ஆரம்பிக்குது பாருங்கள். பௌர்ணமியில் தான் ஆரம்பிக்குது. இந்த பௌர்ணமி புரட்டாசி மாதம் பெருமாள் அப்படி சொல்லும்போது நமக்கு ஞாபகம் வர்றது சத்யநாராயண பூஜை தான். மிக எளிமையாக நம்ம வீட்டிலே சத்யநாராயண பூஜை எப்படி நம்ம கொண்டாடுறது நான் என்னுடைய பதிவுலலாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த ப புரட்டாசி மாதத்தில் இந்த பௌர்ணமியில் சத்யநாராயண பூஜை கண்டிப்பாக பண்ணுங்கள். அதாவது ஐந்து கதையை படிச்சுட்டு ஐந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு வீட்டிலே பெருமாள் ஃபோட்டோவுக்கு நாரதர் இருக்கிற மாதிரி கலசம் வச்சு ஒரு பெருமாள் ஃபோட்டோ வச்சு நீங்கள் வந்து கும்பிடலாம். சத்யநாராயண பூஜை மொதல் ஆரம்பிக்கும் போதே நம்ம இதில் ஆரம்பிப்போம். எளிமையாக வீட்டில் நான் சொல்கிறது, நீங்கள் எல்லா வைக்கிற நெய்வேத்தியமே மண்பாண்டத்தில் வச்சா போதும். ஏன்னா திருப்பதி பெருமாளுக்கு மண்பாண்டத்தில் தான் வந்து பழைய சோறு தான் வைக்கிறாங்க அந்த மண் பானையில். அதனால் நீங்கள் வந்து மண்பாண்டத்தில் நெய்வேத்தியம் வச்சு கும்பிட்டாலே போதுங்க. அதே மாதிரி நம்ம என்னென்ன நம்ம வந்து கும்பிடும்பொழுது நமக்கு வந்து என்ன வீட்டில் என்ன பெருமாள் படம் இருக்கோ அந்த பெருமாள் படம் வச்சுக்கோங்க. சில வீட்டில் வந்து அலமேல் மங்க தாயாரோடு இருப்பாங்க, தனியாக பெருமாள் நிற்கிற மாதிரி இருப்பார், படுத்த கோலத்தில் இருப்பார், நின்ன கோலத்தில் இருப்பார். அந்த மாதிரி எந்த பெருமாள் படம் இருந்தாலும் நீங்கள் வாங்கி, இல்லை ராதா ருக்மணியோடு இருப்பாங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு கிருஷ்ண சிலை இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் வச்சு நீங்கள் தாராளமாக நீங்கள் கும்பிடலாங்க இந்த பெருமாள் சிலையை. இந்த பெருமாள் சிலையை நம்ம கும்பிடுகின்ற பொழுது அவருக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்? அவர் என்ன கேட்குறாரு? வெறும் தண்ணி, தீர்த்தம் தான், பச்சை இலையிலும் போது துளசி, அவ்வளோதான் கேட்குறாரு அவர். அதை நம்ம என்ன பண்ணலாம், பஞ்ச பாத்திரத்தில் செம்பு பாத்திரம் தண்ணி வச்சு துளசி இலையை நம்ம அதில் போட்டு அவருக்கு நெய்வேத்தியம் வச்சிடலாம். இவ்வளோதாங்க. உங்களால் முடிஞ்சால் கல்கண்டு வைங்க, அவல் வைங்க. அவல் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. இன்னும் கிட்ட பானகம், பானகம் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம வந்து புளி தண்ணியோ லெமனோ ஊற்றி கொஞ்சம் இனிப்பு, அதாவது நாட்டு சக்கரை போட்டு நம்ம கொஞ்சம் சுக்கு போ போட்டு நம்ம பானகம் வச்சிடலாம். அவருக்கு இதுவே போதுமானதாங்க. ரொம்பலாம் நம்ம பண்ண வேணாம். அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணுகின்ற போது நமக்கு எளிமையாக பண்ணுறது நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் பானகம் வச்சு நீங்கள் பாய்ச்சி ஒரு த தண்ணி தண்ணியில் வந்து துளசி இலை போட்டு நீங்கள் வச்சாலே போதுங்க. வழிபாட்டு முறைன்றது அவங்கவுங்க மனசை பொறுத்தது. அதுக்குன்னு பூசலார் மாதிரி நம்ம கும்பிட முடியாது. நீங்கள் பூசலார் மாதிரி நம்ம மனசுக்குள்ளேயே கும்பிட்டுக்கிறோன்னா முதல் நம்ம பூசலாரா அப்படின்னு பார்க்கணும். நமக்கு அந்த தகுதி இருக்கான்னு பார்க்கணும். நம்ம இந்த உலகத்தோடு இருக்கும்போது உலகியலோடு ஒத்து சனாதன தர்மத்தைப்படி அப்படியே போனால் நமக்கு ரொம்ப நமக்கு குடும்பத்துக்கு ரொம்ப நன்மையாக இருக்கும். நம்ம அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இந்த உலகத்தோடு அப்படியே நம்ம ஒன்றி அவங்க என்ன சனாதன தர்மத்தில் பண்ணுறாங்களோ அதில் ஃபுல்லாக பண்ணலைன்னா கூட, ஏன்னா சாஸ்திரம் சதகோடி சொல்லுவாங்க, நம்ம கொஞ்சமாக அதில் ஃபாலோ பண்ணலாம். பெருமாள் ஃபோட்டோ வச்சுக்கலாம், துளசி துளசி எல்லா இடத்துலையும் கேட்கலாம். ஆனால் துளசி வந்து உங்களுக்கு கிடைக்கலன்னா கூட ஒரு நாள் வச்சு துளசிக்கு துளசிக்கு வந்து ஒரு அதுக்கு தீட்டு கிடையாதுன்னுவாங்க. அதனால் நீங்கள் துளசி காய்ந்த துளசி இருந்தால் கூட நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். சில பேர் ஃபாரினில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்க, துளசியை என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து இங்கேருந்து போ இந்தியாவிலேருந்து போகும்போதே நல்லா காய வச்சு டப்பாவில் போட்டு கொண்டு போய் அதை தான் அவங்க வந்து அர்ச்சனைக்கு பயன்படுத்துவாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி அது நீங்கள் ஒரு நாம பெட்டி வச்சுருந்தாலும் அந்த நாமத்தை வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு சனிக்கிழமை ஒரு நாமம் போட்டுக்கலாம். அவங்க வந்து அவங்கவுங்களுடைய இனத்துடைய தகுந்த மாதிரி சொல்கிறேன். சில பேர் அந்த அவங்க உங்களுடைய வழக்கத்துக்கு தகுந்த மாதிரி நாமம் போடுவாங்க. உங்களுக்கு ஃபோட்டோவே இல்லை, என்கிட்ட பெருமாள் ஃபோட்டோவே இல்லைனாலும் ஒரு கண்ணாடியில் நாமம் மாதிரி போட்டு அப்படியும் கும்பிட்றவங்களையும் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரியும் நீங்கள் வழிபடலாம். மிக எளிமையாக வீட்டில் வழிபடலாம். என்ன உருவங்கள் இருக்கிறதோ அதை வச்சே நீங்கள் அழகாக வழிபடலாம். அதே மாதிரி தினமும் காலையில் வந்து எப்படி வந்து நம்ம ஆடி மாதத்தில் வந்து நம்ம அம்மனுக்கு நான் தனியாக உங்களுக்கு வந்து ஒரு பூஜை அறை மாதிரி காட்டி ஃபுல்லாக அம்மனையே வச்சு அம்மன் கலசம் நிரந்தர கலசரம் வச்சு உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் புரட்டாசி மாதம் ஃபுல்லாக பெருமாளுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கிட்டு அந்த இடத்துல பெருமாள் சிலையோ ஏதோ வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த இடத்துல வந்து நம்ம வந்து பெருமாளுக்காண்டி விளக்கு இருக்கும், ரெண்டு விளக்கு, சங்கு சக்கரை விளக்கு இருக்கும். அப்படியும் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் மண் விளக்கு ரெண்டு விளக்கு வச்சுட்டு டெய்லி அந்த வந்து பஞ்சபாத்திரத்தை துளசி இலை போட்டு நீங்கள் கும்பிட்டாலே வழிபட்டாலே போதுங்க. அவல் வைங்க, முடிஞ்சால் பானகம் வைங்க, இவ்வளவே போதுங்க. பெருமாள் வந்து சந்தோஷமாக அதை ஏற்றுக்குவார். அவருக்கு மிக எளிமை தான் ரொம்ப பிடிக்கும். ஆடம்பரமாக அவர் எதுவுமே வடை பாயாசம் அப்படிலாம் எதுவுமே கேட்கல. நம்ம எல்லாம் நம்ம விருப்பத்தில் பண்ணுறது தான். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, மாவிளக்கு போடுவாங்க பெருமாளுக்கு. மூணாவது வாரத்தில் மாவிளக்கு நீங்கள் போடலாம், அதுவும் உங்கள் விருப்பம் தான். அப்புறம் வந்து நாட்டு சக்கரை வச்சு தீபம் காட்டுவாங்க நாலாவது வாரத்தில், மலை ஏற்றுவாங்க. நிறைய விஷயங்கள் இந்த வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை நடக்கூடியது நிறைய விஷயங்கள், நிறைய அவங்கவுங்க இனத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி எளிமையாக பண்ணலாம், ஆடம்பரமாகவும் பண்ணலாங்க. சத்யநாராயண பூஜை இந்த புரட்டாசி மாதம் எப்போ வேணால் நீங்கள் பண்ணலாம். ரொம்ப பெ புரட்டாசியே வந்து பெருமாளுக்குரிய மாதம் தான். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் என்ன பண்ணலாம், ஒரு சனிக்கிழமையாவது பெருமாள் கோயிலில் போய் பார்த்து பெருமாளை கும்பிட்டுட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிற பெருமாள் எந்த பெருமாள் கோயில் இருந்தாலும் கும்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அதனால் சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த கோயிலில் ஒரு இடத்துல மட்டும் பெருமாள் நின்றுக்கிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக போய் பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. நீங்கள் இல்லைன்னா கருடரை வந்து கொடிமரத்தில் கருடர் இருப்பார், கருடரை பார்த்து அவரை நாங்கள் தரிசனம் பண்ணாலும் சரிதான், ஆஞ்சநேயரை பார்த்து தரிசனம் பண்ணாலும் சரிதான் நீங்கள். அதனால் நீங்கள் வந்து கோயிலுக்கு வாரத்தில் ஒரு தடவை சனிக்கிழமை போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. நான் இந்த வழிபாட்டு முறையில் எளிமையான வழிபாடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இன்னொன்று முக்கியமான விஷயம்னா தானம், அன்னதானம். இந்த புரட்டாசி மாதம் தானம் பண்ணுங்கள், தான தர்மங்கள் பண்ணுங்கள், ஏழை எளியவருக்கு உணவு கொடுங்க. சனிக்கிழமை பெருமாளுக்கு படையல் வைக்கிறேன்னு பெருமாளுக்கு வச்சுட்டு நம்மளே சாப்பிட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. அந்த படையலை யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பிட சொல்லணும், இல்லை கொண்டு போயாவது கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றது தான் ரொம்ப சந்தோஷம். அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் தானம் தர்மம் இந்த புரட்டாசி மாதம் பண்ணுங்கள். இன்னும் வந்து உச்ச விருந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லார் வீட்டிலையும் வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒரு வாரத்தில் என்ன பண்ணுவாங்க, அந்த அரிசியை தான் சாதமாக வச்சு சாப்பிட்டு பெருமாளுக்கு வந்து படைப்பாங்க. அது ஒன்று இருக்குது. நீங்கள் அதையும் அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு அந்த பழக்கம் இருந்தால் வீட்டில் போய் எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் அரிசி வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் சமைக்கலாம். அது வந்து கிராமத்தில் நாமம் போட்டு சொம்புலேயே நாமம் போட்டு நாங்கள் போய் வீ வீட்டிலலாம் போய் வாங்கிட்டு வருவோம். ஞாபகம் இருக்குது, சின்ன வயசில் வாங்கிட்டு வந்து அந்த அரிசியில் தான் நாங்கள் சாதம் வச்சு எல்லாருக்கும் அந்த பொங்கலை கொடுப்போம். அதுவும் நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இப்படிலாம் பண்ணால் பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சொல்லலைங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ராமானுஜர் சொல்லியிருக்கிறாரு. சனாதன தர்மப்படி அப்படியே வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்கிறதா. சின்ன பசங்க என்னென்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் பெருமாளுக்கு பிடிக்கும். நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு என்ன பண்ணுறோம்? சின்ன குழந்தைகள் தானே கிருஷ்ணர் மாதிரி அலங்காரம் பண்ணுறோம். அதே மாதிரி தாங்க பெருமாளுக்கு பிடிச்சதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. அந்த நாலு வாரத்துலேயும் உங்களால் முடிஞ்சால் ஒரு வாரம் நல்லா வந்து கலவை சாதம் மாதிரி பண்ணி கூட பெருமாளுக்கு கும்பிடலாம். எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம் வச்சு அவர் உருவமாட்டி வச்சு அந்த மாதிரியும் கும்பிடுவாங்க. நான் போன இதுலேயே போட்டிருக்கேன் நான். இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் இந்த இதுலேயும் உங்களுக்கு நான் இந்த காட்டுறேன் அந்த வீடியோவை. அதனால் அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். எல்லாமே நம்முடைய வசதிக்கு தகுந்த மாதிரி தான். நம்முடைய எளிமையாக இருக்கும். என்னால் முடியவே முடியாதுன்னா துளசி தண்ணி மட்டும் போடுங்க. இந்த மாதிரி பெருமாளை நீங்கள் அழகாக வந்து இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாக சந்தோஷமாக கும்பிடலாம். காலையில் வந்து ஒரு நம்ம சுப்பிரபாதம், பெருமாள் சுப்பிரபாதம் காதில் கேட்டு எந்திரிக்கலாம். அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம் நம்ம சாயந்தரம் நம்ம கேட்கலாம். காலையிலேயும் சாயந்தரம் பெருமாள் பாடத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கை ஏற்றி வைக்கலாம். நெய் விளக்காக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் விளக்காக இருந்தாலும் சரி, இழுப்பு எண்ணெயாக இருந்தாலும் சரி, எந்த விளக்காக இருந்தாலும் நீங்கள் ஏற்றி வச்சு நம்ம ஆடி மாதம் எப்படி வந்து முழுக்க முழுக்க அம்மனை வழிபடுறோமோ அதே மாதிரி தான் நம்ம இந்த புரட்டாசி மாதம் முழுக்க முழுக்க பெருமாளையே நம்ம வழிபடலாம்.
விளக்கு எரியுது.
பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும். வாரத்தில் ஒரு நாள் நம்ம திருப்பதிக்கு போகணுன்னு கூட கிடையாது. திருப்பதி எல்லாராலையும் போக முடியாது இல்லையா? அந்த பூசலார் மாதிரி நம்ம இதை நினச்சிக்கலாம். வீட்டில் இருக்க பெருமாளை கும்பிட்டுட்டு, எப்பா என்னால் வர முடியல, பெருமாளே திருப்பதி பெருமாளே ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடலாம். அதுக்கு பூசலார் மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதனால் நம்ம பூசலார் மாதிரி நான் கும்பிட மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே கும்பிடணும், மனசுக்குள்ளேயே நான் பண்ணிக்கிறேன்றது நம்ம பூசலாராக இருக்கணும். அதுதான் ஒன்று. நம்ம இவருடைய பெருமாளுடைய பக்தரில் நம்ம ஒருத்தர் சொல்லலாம். மண்ணிலேயே வந்து பூ பண்ணுவார். அவர் வந்து குயவர். அவருக்கு வந்து திருப்பதிக்கு போக ரொம்ப ஆசை. ஆனால் அவரால் திருப்பதிக்கு போக முடியாது. அதனால் திருப்பதியில் இருக்கிற சிலை மாதிரியே ஒன்று வச்சு ம மண்ணாலேயே பண்ணி மண் அதே மாதிரி மண்ணாலேயே பூ பூ பண்ணி, அதுவும் என்ன அவர் எல்லா மண்பாண்டமும் செஞ்சு முடிஞ்சு மீதி இருக்க மண்ணை தான் அந்த பூவை பண்ணுவார். அந்த பூவை பண்ணி அவருக்கு அர்ச்சனை பண்ணுவார். அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய கே பெருமாள் பக்தரை நம்ம நிறைய கேட்டிருக்கோம். அவருக்கு அவருடைய பெருமாள் பக்தர் கதையை சொன்னால் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். விட்டல் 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 நிறைய இருக்கும். எல்லாமே பக்தி மார்க்கம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த நம்ம வந்து பெருமாளுடைய கதைகள், ஆழ்வார்களோட இந்த சமயத்தில் ஆழ்வார்களுடைய வரலாறுலாம் நம்ம கேட்கலாம் யூடியூப்பில். நானும் வந்து ஆழ்வார்கள் வரலாறுலாம் உங்களுக்கு நான் போடுறேன். நீங்கள் வந்து கேளுங்க. என்ன தான் கேட்கணும் கிடையாது. நல்ல விஷயங்களை யார் சொன்னாலும் கேட்கலாம். அது மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம கேட்கறது, பார்க்கறது, செய்கிறதெல்லாம் நமக்கு நல்லதே கொடுக்கும், நல்ல பயனை கொடுக்கும். அதனால் நீங்கள் இந்த நமக்கு இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாக நல்ல விஷயங்கள்லாம் செய்யுங்க. பெருமாளை நல்லா தியானம் பண்ணுங்கள். பெருமாள் கிருஷ்ணர் வந்து நமக்கு நல்லதே கொடுப்பார். அவர் சொன்ன மாதிரி எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்குதோ அது நன்றாகவே நடக்கும், எது நடக்க போகிறதோ அதுவே நன்றாக நடக்கும். அதனால் மூணு காலத்துக்குமே அவர் சொல்லிடுவார். அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம கையில் எதுவுமே கிடையாது, எல்லாமே அவர் கையில் நம்ம கொடுத்துருவோம், அவர் பார்த்துக்குவார். அதனால் நீங்கள் இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வாழை இலை வேணும்லாம் கிடையாது. தையலிலேயே வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணாலும் தையல் எல்லாம் கிடைக்கிது. நீங்கள் தையலில் வாங்கி வச்சு கூட நீங்கள் பெருமாளுக்கு வார வாரம் தழுகு அதுலேயே நம்ம போடலாம். ஐயோ வாழை இலையிலேயே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
வசதி இருக்கிறவங்க வசதி தகுந்த மாதிரி பண்ணுங்கள். வசதி இல்லாதவங்க எளிமையாக பண்ணுங்கள். சந்தோஷமாக பெருமாள் ஏற்றுக்குவாருங்க. அதனால் நீங்கள் இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப அருமையாக கொண்டாடுங்க. வீட்டில் பவளமல்லி மரம் இருந்தால் பவளமல்லி மாலை பூவெல்லாம் கோர்த்து பெருமாளுக்கு போடுங்க. எந்த படம் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து துளசி மாலை, துளசி நிறைய கடை துளசி மாலை போடுங்க. அதே மாதிரி வாசலில் வந்து துளசி மாலை போடுங்க பெருமாளுக்கு. பெருமாள் ஃபோட்டோ மாட்டி வாசலில் சின்னதாக வைப்பாங்க. சில இடத்துலலாம் பார்த்துருக்கேன். அது எல்லாமே வசதி தகுந்த தான் சொல்கிறேன் நான், எல்லோரும் வைக்கணும்னு கிடையாது. அந்த துளசி இலை காஞ்சி போனாலும் நீங்கள் எடுக்கவே வேணாங்க. அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக அந்த துளசி அதை அங்கேயே இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நான் வந்து நாளைக்கு ப புரட்டாசி ஆரம்பிக்குதுன்னா அந்த புரட்டாசி மாதம் முடிகிற வரலும் அந்த இலை அங்கேயே இருந்தாலும் அதுக்கு அவ்வளவு பவர் இருக்குது. அதோடைய பவர் கொஞ்சம் கூட குறையவே குறையாது. டெய்லி புதுசாக துளசி மாலை மாட்டணும்னு கிடையாது. இதுவும் அப்படித்தான், மா இலையும் அப்படித்தான். மா இலை காய்ந்து போனாலும் அதுக்கு பவர் இருக்குது. அதனால் நீங்கள் நம்ம நல்லா அருமையாக பெருமாளை இந்த புரட்டாசி மாதம் சூப்பராக கும்பிடுவோம். ஒரு வாரத்தை தழுகை போட்டு பெருமாளுக்கு சமைச்சி சூப்பராக எல்லாம் செஞ்சு செஞ்சு போடுவோம். இல்லைனாலும் மண்பானையில் ம நம்ம என்ன பண்ணலாம், நான் கஞ்சி வச்சியும் அவர் கொடுக்கலாம். அவர் வந்து எல்லாம் நல்லா வந்து ஆஹா ஓஹோலாம் கேட்கல. அவர் ஆஹா ஓஹோன்னா எனக்கு பொங்கலை கொடு, எனக்கு நெய்யை ஊற்றலாம் கேட்கல. சாதாரண எளிமையாக நம்ம அழகாக அவருக்கு என்ன பண்ணலாம், கஞ்சியை வச்சு மண்பானையில் வச்சு அவருக்கு கொடுக்கலாங்க. அதனால் இந்த மாதிரி முறையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பெருமாளை கும்பிடுங்க. புரட்டாசி மாதம் எல்லாருக்கும் நல்லதே அமையட்டும். நல்ல விஷயங்கள் நம்ம பார்ப்போம், நல்ல விஷயங்களை பேசுவோம், நல்ல விஷயங்களை செய்வோம். நீங்கள் சத்யநாராயண பூஜை வீட்டில் எளிமையாக பண்ணுங்கள். புரட்டாசி மாதம் பண்ணும்பொழுது பலன்கள் அதிகமாக கிடைக்கும். வசதியாக இருக்கிறவங்க நல்ல வசதியாக ஐயர் கூட்டிகிட்டு வந்து கூட நம்ம ப அங்கே ப பண்ணலாம். அதை பற்றி ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம். அந்த புரட்டாசி மாதம் எல்லோரும் பெருமாளை நம்ம வணங்குவோம். நல்லதே பார்ப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம். நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம். திருப்பியும் ஒரு தடவை நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கோர்வையாக பெருமாள் வீட்டில் எந்த ஃபோட்டோ இருந்தாலும் பெருமாள் ஃபோட்டோ வச்சு வழிபடுங்க. பெருமாள் ஃபோட்டோ இல்லைனாலும் கண்ணாடியில் நாமம் போட்டு வச்சு நீங்கள் வழிபடுங்க. அதே மாதிரி எந்த சிலைகள் இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. தினமும் வந்து காலையில் ஒரு பஞ்ச பாத்திரத்தில் துளசி தண்ணி வச்சு பெருமாளுக்கு வைங்க. நெய்வேத்தியம் இல்லைன்னா பானகம் வைங்க. அவல் கல்கண்டு எது வச்சாலும் சரி அவர் சந்தோஷமாக அவர் ஏற்றுக்குவாருங்க. அவருக்குன்னு தனியாக ஒரு இடத்துல வந்து பெருமாள் ஃபோட்டோ வச்சு நீங்கள் விளக்கேற்றுங்க. நெய் விளக்காக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் விளக்காக இருந்தாலும் சரி, வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமையாவது கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு பெருமாளை கும்பிட்டுட்டு வாங்க. நீங்கள் நமக்கு நல்லா நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். அதேமாதிரி பௌர்ணமியில் இந்த மாதம் ஆரம்பிக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பௌர்ணமியில் ஆரம்பிக்கும் போது பெருமாளுக்கே உரிய இந்த பௌர்ணமி சத்யநாராயண பூஜை நம்ம வீட்டில் எளிமையாக பண்ணுவோம். என்னுடைய வீடியோவை பார்த்து நீங்கள் தாராளமாக நீங்கள் சத்யநாராயண பூஜை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோனாலும் பர இல்லைனாலும் பரவாயில்ல, எந்த வீடியோ பார்த்தாலும் நல்லதை வந்து எங்கே பார்த்தாலும் சரி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். அதனால் மண் பாத்திரத்துலேயே நீங்கள் மண் பானையிலேயே வந்து அவருக்கு நெய்வேத்தியம் வச்சா போதும். அவர் தங்கமோ வெள்ளியோ அதெல்லாம் ஒன்றும் கேட்கல. வாரத்தில் நீங்கள் மூணாவது வாரமோ நாலாவது வாரமோ பெருமாளுக்கு நல்லா உங்களுக்கு மனசார சந்தோஷமாக சமைச்சு போடுங்க. அவர் சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு அவரை மலை ஏற்றி விடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து மாவிளக்கு போடலாம். அதே போல் வந்து நாட்டு சக்கரை போட்டு அந்த விளக்கும் ஏற்றலாம். பெருமாள் உருவங்கள் வெள்ளியில் இருந்தாலும் சரி, பித்தளையில் இருந்தாலும் சரி, மண்ணில் இருந்தாலும் சரி, நான் சொன்னேன்ல, நமக்கு வந்து மண் மண்ணால் ஆன அந்த மாதிரி உருவம் வச்சு கூட நீங்கள் பிள்ளையார் வச்சு வைக்கிற மாதிரி மண்ணால் ஆன பெருமாளை வச்சு கூட நீங்கள் கும்பிடலாங்க. எல்லாம் நம்ம மனசு தான் காரணங்க. இந்த மாதிரி நம்ம வழிபாட்டு பெருமாள் மாதம் ஃபுல்லாக இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாக நம்ம இப்படி வழிபாடு நடத்துவோம். அப்போ வழிபாடு நடத்துவதன் மூலம் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். மாத கடைசியில் நிறைய வித்தியாசங்கள் உங்களுக்கு மாற்றங்கள் வரும். அதனால் நான் பார்க்க நேரம் இருக்கும் என்னமோ இன்றைக்கி போட்டு துளசி இலை வாங்கி வச்சுக்கோங்க. வீட்லேயே துளசி செடி இருந்தாலும் நீங்கள் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணால் துளசிக்கு நீங்கள் பூஜை பண்ணலாங்க. துளசிக்கு வந்து டெய்லி பூஜை பண்ணலாம். அது டெய்லி நடக்கிற ஒன்று தான். சில பேர் இந்த புரட்டாசி மாதம் மட்டும் பண்ணுவாங்க. புரட்டாசி மாதம் துளசி இலை முக்கியம் பண்ணுவாங்க. எப்படி வந்து ஆடி மாதம் வேப்ப இலை மரம் துள புரட்டாசி மாதம் துளசி இலை வச்சு பண்ணுவாங்க. அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. விளக்கு இருந்தால் அது வே நம்ம விளக்கு வந்து சங்கு சக்கரை விளக்கு இருந்தாலும் பரவாயில்ல, மண் விளக்கு இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி நீங்கள் வந்து நமக்கு வந்து சங்கு வந்து எந்த சங்கு இருந்தாலும் மகாலட்சுமி அம்சமாக வச்சு நம்ம கும்பிடலாம். பெருமாள் வழிபடும்பொழுது நம்ம மகாலட்சுமி தாயாரையும் நினச்சி நம்ம வழிபடணும். ரொம்ப அருமையான ஒரு வழிபாடு. பெருமாள் கேட்டதை உடனே கொடுப்பார். அபயக்கரம் வச்சுருப்பார். ச வந்து நம்ம சரணாகதி ஆகுங்கன்னு சொல்லுவார். நிறைய திருவுருவத்தில் எல்லா கோயில்லையும் இருப்பார். கண்டிப்பாக நீங்கள் கும்பிடுங்க. நமக்கு நல்ல விஷயங்கள் நல்லது நல்லது நடக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்லது கண்டிப்பாக நடக்குங்க. கண்டிப்பாக கும்பிடுங்க.